Hello my families, எல்லாத்துக்கும் குட் மார்னிங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம வீட்டிலேயே வந்து எப்படி சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது அண்டு அதுக்கு முன்னாடி நான் சத்து மாவுக்காக என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா ஒரு அன்பாக்ஸ் வீடியோ மட்டும்தாங்க இது. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். திணை கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சுக்கு பொருள் பக்கமாக வாங்கியிருக்கேங்க. எல்லாமே ஒரு கால் கிலோ தான் திணை ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெள்ளை சோளம், அடுத்து மக்காச்சோளங்க, அடுத்து முந்திரி. முந்திரி வந்து நூறு கிராம் மட்டும்தான் வாங்கினேங்க. இது வந்து வெள்ளை சுண்டல். சுண்டல் நீங்கள் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் எது வேணால் சேர்த்திக்கலாம். நான் வந்து கருப்பு சுண்டல் வாங்கினேன் ஒரு கால் கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, நம்ம இட்லிக்கு போடுவோம் இல்லையா, அந்த உளுந்து, முழு உளுந்து. அடுத்தது குதிரை வாளிங்க, சாரி கோதுமை, முழு கோதுமை சுத்தம். இது வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சது தான், அதனால் நம்ம மேற்கொண்டு எதுவும் செய்ய தேவையில்லை. கோதுமை. அடுத்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவோம் இதைய. இதை ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி வச்சுட்டாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு நம்மளுக்கு கவலை இல்லை. குழந்தைங்களுக்கு கூழாக காய்ச்சி கொடுக்கலாம், இல்லை உருண்டைகளாக செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து வரகுங்க, சிறுதானியத்தில் வரகு. இந்த வரகு நீங்கள் சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ், நல்ல வெயிட் லாஸ் ஆகும் வரகு. அடுத்த ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பாதாம், நூறு கிராம் பாதாம் வாங்கியிருக்கேன். நான் வால்நட், பிஸ்தா இதெல்லாம் எதுவுமே வாங்கலைங்க. இது வந்து ராகி வடகம். இது வந்து மா சத்து மாவுக்காக இல்லை, அது பச்ச சும்மா பர்ச்சேஸ் பண்ணேன் நேற்று. இது பார்லி அரிசிங்க. பார்லி அரிசி வந்து மேக்ஸிமம் நீங்கள் நூறு கிராம் அளவு போட்டாலே போதும். ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நான் நூறு கிராம் கிடைக்கலைங்கிறக்காக கால் கிலோ பாக்கெட் வாங்கினேன். பார்லிக்கு அடுத்தது இது வந்து காட்டுக்கம்பு. இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இது சாமை, இதுவும் கால் கிலோ தான். வரகு, சாமை, திணை, குதிரைவாளி நாலுமே நான் வாங்கியிருக்கேன். இது வந்து குதிரைவாளிங்க. இது என்ன அரிசி? இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கவு கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு குடிக்கலாம், இட்லி செஞ்சு சாப்பிட்றாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கொள்ளுங்க, கொள்ளு கால் கிலோ.
இது என்னது? இது ராகி. ராகி ஒரு கால் கிலோ. அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து மூங்கில் அரிசிங்க. மூங்கில் அரிசி ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நான் ஒரு நூறு கிராம் அந் அளவு மட்டும் வாங்கினேன். சிகப்பரிசி மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க, அது மட்டும் வாங்க முடியல. அண்டு துவரம்பருப்பு ஆட் பண்ணணும். துவரம்பருப்பு வீட்டிலே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா கம்பு சேமியா, ராகி சேமியா, வரகு சேமியா எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. சுகர் பேஷண்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா வரகு சேமியாங்க. அப்புறம் எனக்கு வந்து நலங்கு மாவு கிடச்சிது, நான் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம், ரொம்ப குளிர்ச்சி, தோல் வியாதி எதுவும் வராது. அண்டு உடம்பு வந்து நறுமணத்தோடு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது கூட வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் வீட்டிலே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஆளி விதைங்க, வெயிட் லாஸ்க்காக வாங்கினேன். துவரம்பருப்பு வீட்டில் இருந்துச்சு. ஸோ நான் வாங்கலை, கவர் கூட பிரிக்காமல் இருக்குது, ஃபஸ்ட்லேயே வாங்கினது. இது கூட நிலக்கடலையும் வீட்டிலே வச்சுருந்தேன். நிலக்கடலை ஆட் பண்ணிக்கலாம் நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு. அது போக கடலைங்க, பொட்டுக்கடலை, அதை வந்து வீட்டில் இருந்ததுனால நான் வாங்கிக்கல. சிகப்பரிசி மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. அண்டு கூட வந்து ஜவ்வரிசி ஒரு நூறு கிராம் சேர்த்தணும். அண்டு இதெல்லாம் சேர்த்து எப்படி அரைக்கிறதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.